வாழ்க வாழ்க வாழ்கவே. எஸ்சி பிசி ஒற்றுமை, எம்பிசி ஒற்றுமை, மைனாரிட்டி ஒற்றுமை. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. எஸ்சி பிசி ஒற்றுமை, எம்பிசி ஒற்றுமை, மைனாரிட்டி ஒற்றுமை. வாழ்க வாழ்க வாழ்கவே. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் சமத்துவ தலைவர், ஜெய் சமத்துவ தலைவர்.
ஹலோ. கனத்த இதயத்துடன் என்னுடைய இனிய நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்றேன். நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பூர்வகுடி மக்கள் ஒன்று சேர வேண்டும், இந்த மக்களுக்கு சமூக நீதி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவருடைய பயணத்தை தொடங்கினார். கடந்த ஆண்டு கொடூரமான முறையிலே நம்மை விட்டு அவர் பிரிக்கப்பட்டார். அதற்கு முன்பாக பல முறை என்னுடன் நேரடியாக கருத்துக்களை சொல்லி எப்படியாவது இந்த மக்களை நாம் முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரு மைய கருத்தை தொடர்ந்து சொல்லி வந்தார். இன்று தமிழ்நாட்டில் பூர்வகுடி மக்கள் என்றால் ஒன்று பட்டியலின மக்கள், அடுத்து வன்னியர் மக்கள், அடுத்தது மீனவர் மக்கள், மற்ற சமுதாயங்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். ஆனால் அதிக அளவிலே மண்ணின் மைந்தர்கள், பூர்வகுடி மக்கள் நாம். நம்மை இவ்வளவு காலமாக படிப்பறிவு இல்லாத, பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல், வேலை வாய்ப்பு இல்லாமல், மதுவுக்கு அடிமையாக்கி தொடர்ந்து நம்மை வாக்கு வங்கிகளாக நம்மை ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கின்ற அமைப்புகள் எல்லாம் நம்மை நடத்தி வருகிறார்கள் என்று இது என்னுடைய கருத்து மட்டுமல்ல, நண்பர் ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆழமான ஒரு கருத்து அது. இதை எப்படி நாம் கையாள வேண்டும் என்று பல முறை நாங்கள் பேசியிருக்கின்றோம், பல முறை பேசியிருக்கின்றோம். சமீபத்தில் ஒரு டேட்டா, ஒரு தரவு என்னிடம் வந்தது. தமிழ்நாட்டில் சமுதாயங்கள் அடிப்படையில் சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு சமுதாயம் எந்த தொகுதியில் இருக்கின்றார்கள் என்று ஒரு தரவு. அந்த தரவின்படி தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் அறுபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் அதிகமாக இருப்பது வன்னியர் சமுதாயம். நாற்பத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் அதிகமாக இருப்பது பட்டியலின சமுதாயம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது எல்லாம் இதையெல்லாம் இந்த தரவில் எடுத்து பார்த்தால் தமிழ்நாட்டிலே நூத்தி முப்பது சட்டமன்ற தொகுதிகளில் இந்த இரு சமுதாயம் சேர்ந்தாலே நாம் ஆட்சிக்கு வரலாம், நாம் ஆளலாம். இது அடிப்படை உண்மை. ஆனால் நம்மை பிரித்தாண்டு சூழ்ச்சி செய்து நமக்குள்ளே மோதல்கள் ஏவிவிட்டு காலங்காலமாக நாம் எல்லோ ஏதோ எதிரி போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி இந்த இரு சமுதாயங்களும் முன்னேறாமல் கூலியாக படிப்பறிவில்லாத மதுவுக்கு அடிமையாக்கி அப்படியே வாக்கு வங்கிகளாக தேர்தல் நேரம் வந்தால் வாக்கு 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 அவ்வளவுதான். இதற்காகத்தான் எங்களுடைய ஐயா சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கி அதற்கு முன்னோடிகள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ் அவர்களை எங்களுடைய வழிகாட்டிகள், அவருடைய கொள்கைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே எங்களை மருத்துவர் ஐயா அவர்கள் வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் எந்த கருத்து வேறுபாடும் நிச்சயமாக கிடையாது. இடையிலே சூழ்ச்சிகள் செய்து நம்மை பிரித்து ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகள், இதை இன்றைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் யாருக்கும் எதிரி கிடையாது. நமக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும். எதற்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும்? இதைத்தான் தொடர்ந்து நண்பர் ஆம்ஸ்ட்ராங்குடைய மைய கருத்து, ஆழமான கருத்து இது. நாமும் முன்னேற வேண்டும். ஏதோ ஏதோ முதலமைச்சர், துணை முதல் அமைச்சர், அமைச்சர், அந்த பதவி எந்த பதவி எல்லாம் இல்லை, அதெல்லாம் வேண்டாம். நமக்கு சமூக நீதி வேண்டும். பூர்வகுடி மக்கள் நாம் முன்னேற வேண்டும், படிப்பு வேண்டும், வேலை வேண்டும், பொருளாதார முன்னேற்றம் வேண்டும், சுயமரியாதையுடன் வாழ வேண்டும். நம் மண்ணிலே நம் மண்ணிலே நம் மண்ணில் யார் யாரோ ஆண்டு கொண்டிருக்கின்ற சூழல், சூழ்ச்சி செய்து, ஆனால் அந்த சூழ்ச்சியெல்லாம் உடைத்தெறிய வேண்டும் என்று நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர் தொடர்ந்து வலியுறுத்தி, அந்த கருத்து எனக்கு மிகவும் பிடித்த கருத்து. அது அந்த கருத்தை வைத்துத்தான் நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் நானும் இணைந்தோம். ஆனால் அந்த இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவர் நம்மிடம் இல்லை, ஆனால் அவருடைய எண்ணங்கள், அவருடைய நோக்கங்கள், அவருடைய கொள்கைகள் நிச்சயமாக வெல்லும், வெல்லும். அது வாய், அது மறுபேச்சு கிடையாது, மறுபேச்சு கிடையாது. அது அந்த அடிப்படையிலே தான் இன்று இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். அவருடைய மனைவி அவர்கள் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், நிச்சயமாக அவர்களுக்கும் இந்த இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய முழு ஆதரவை நாங்கள் தருகின்றோம்.
இன்று ஒரு இயக்கத்தை தொடங்கியிருக்கின்றார்கள். அந்த இயக்கத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை நான் தெரிவிக்கின்றேன். இந்த இயக்கம் நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய அடிமட்ட கொள்கை, சமூக நீதி என்ற அடிமட்ட கொள்கையில் நிச்சயமாக இயங்கும். நாம் முன்னேற வேண்டும். நாம் முன்னேற வேண்டும் என்றால் நாம் ஆள வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ள வர வேண்டும். இன்றைய தலைமுறைகளுக்கு வர வேண்டும். இன்றைய தலைமுறைகளுக்கு வர வேண்டும். நமக்குள் எந்த பிரச்சனையும் வேண்டாம், எந்த சர்ச்சையும் வேண்டாம். அதில் நான் மிக கவனமாக நான் இருக்கின்றேன், மிக கவனமாக நான் இருக்கின்றேன். அதை மீறி எங்கே அங்கு ஒன்று இங்கு ஒன்று ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் முதல் வேலையாக அங்கே சென்று அதில் நான் அந்த பிரச்சனைக்கு நான் தண்ணியை ஊற்றுகின்றேன். ஒரு நாள் ஒரு சிலர் அதை எண்ணெயை ஊற்றுகிறார்கள். என்னுடைய எண்ணம் இருக்கக்கூடாது. நாம் எல்லோரும் வளர வேண்டும், வாழ வேண்டும். கிராமத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன, அதே குடிசை தான், ரெண்டு பேரும் அதே குடிசையில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான், அதே கோமணம் தான் கட்டிட்டு இருக்கிறான், அதே ஆடு மாடு தான் மேய்ச்சிட்டு இருக்கிறான், அதே கஞ்சியை கூட தான் படி குடிச்சிட்டு இருக்கிறான். படிப்பறிவு இல்லை. சாயங்கால நேரம் போனா தண்ணியை சாராயத்தை குடிச்சுக்கிட்டு நாசமா போயிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் வந்ததுன்னா உடனே வருவாங்க, பிபி எடுத்துன்னு வருவாங்கல்லாம். தேர்தல் முடிச்ச உடனே போயிடுவாங்க. இன்னைக்கு நாங்க அரசியல் பேச வரல நான். ஆனால் ஒரே ஒரு கருத்து நான் சொல்லணும். இன்னைக்கு ஆளுங்கட்சி இருக்கிறது. ஆளுங்கட்சிக்கு அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த சமுதாயம் வன்னியர் சமுதாயம் இருபத்தி மூன்று. இரண்டாவது அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த சமுதாயம் பட்டியலின சமுதாயம் இருபத்தி ஒன்று. இந்த இரண்டு சமுதாயங்களும் சேர்ந்து ஆளுங்கட்சி திமுகவுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அவ்வளோ சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த இந்த இரண்டு சமுதாயங்களுக்கு இவர்கள் என்ன செய்தார்கள்? இவர்கள் முன்னேற்றத்திற்கு என்ன செய்தார்கள்? இதை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தலைமுறையினர் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றும் செய்யல, ஒன்றுமே செய்யல. அதுலயும் பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்கள் புரோட்டோகால் பார்த்தா மொத்தமா இருக்குது திமுக இருக்குது முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள். முப்பத்தி ஐந்தாவது புரோட்டோகால் யாருன்னா பட்டியலினத்தை சமுதாயத்தை சார்ந்தவர். முப்பத்தி நான்காவது புரோட்டோகால்.